அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து நடத்துகிறாரு. அதில் வந்து ஒரு பத்திரிகையாளர், அதாவது கலைஞர் டிவியை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாருங்க. அந்த கேள்வியை வந்து ஆல்ரெடி அண்ணன்ட்ட வந்து அவர் வந்து பல முறை கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த கேள்விக்கு வந்து அன்னைக்கே வந்து அவர் வந்து சீமான் அவர்கள் வந்து பதிலும் சொல்லிட்டாரு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த தொடர்ச்சியாக வந்து அந்த கேள்வியை வந்து கேட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வேணும்னே வந்து கோவப்படுத்துகிற மாதிரியான கேள்விகளை வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. இது இன்னைக்குன்னு இல்லை, 16ஆம் தேதியே வந்து இதே கேள்வியை வந்து அவர் வந்து கேட்குறாரு. அன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதுக்கான பதிலையும் சொல்லிட்டாரு. ஆனால் மறுபடியும் அவர் அன்னைக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, 17ஆம் தேதி வந்து நாங்கள் எஸ்ஐஆர் எதிர்த்து ஒரு பொதுக்கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், அன்னைக்கு வேணாலும் நீ வந்து கேளு, அன்னைக்கு தான் நான் இதை வந்து விலாவரியாக நான் சொல்கிறேன் யார் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி. திமுக வந்து இதை வந்து எதிர்க்கலை, எதிர்க்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு ஆனால் அதற்கான ஆதரவு வேலையை வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கே வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு. ஆனாலுமே வந்து இந்த ஊடகவியலாளர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, வேணும்னே வந்து சீமான் அவர்கள் வந்து கோவப்படுத்தணும், கோவப்படுத்தி அவருடைய இமேஜை வந்து இந்த நேரத்தில் வந்து அதை வந்து ஒரு உருகுலைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நோக்கத்தோடையே வந்து இவர் வந்து இந்த மாதிரியான கேள்வியை வந்து அவர் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காரு. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கோவப்பட்டது வந்து நியாயமா நியாயம் இல்லையா அப்படிங்கிறத பற்றியும், இவர் என்ன கேள்வியை கேட்டார் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக காரவங்க வந்து இந்த ஊடக தர்மத்தை பற்றி பேசுகிறாங்க பற்றியா, ஒரு செய்தியாளரை வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து இப்படிலாம் வந்து பேசலாமா, அது உரிமையில் பேசலாமா அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க பற்றியா. இந்த திமுக வந்து என்ன பண்ணியிருக்கு பத்திரிகையாளர்களை, இல்லை அந்த பத்திரிகை நடத்தக்கூடிய அந்த இதழ் நடத்தக்கூடியவங்களை வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீமான் அவர்கள் வந்து பாண்டிச்சேரியில் வந்து பத்திரிகையாளர் நடத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து 16ஆம் தேதியே வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அதே கேள்வி, அதாவது எஸ்ஐஆரை வந்து திமுக வந்து எதிர்க்குது, உங்களோட நீங்கள் இதை வந்து எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி இதே ஒரு வந்து அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அன்னைக்கே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அதாவதுங்க நீங்கள் எதிர்க்கிறேன்னு சொல்கிறீங்க, எதிர்க்கிறவங்க எதுக்குங்க பிஎல்ஓ வந்து நியமித்து நீங்கள் வந்து போய் எடுக்க சொல்கிறீங்க, அது வந்து எதிர்க்கிறதுக்கு கிடையாதுல்ல, எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துக்கிட்டு இங்கே வந்து நீங்களே வந்து அதற்கு ஆதரவான வேலையை பார்க்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கே வந்து இதுக்கான பதிலை வந்து சொல்லியிருக்காரு. அன்னைக்கே இதே இவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லை திமுக வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னார். இல்லைங்க, அது கோர்ட்டில் கேஸ் போட்டோன்னா அது எதுக்காக கேஸ் போட்டது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் அங்கே ஒன்று எதிர்க்கிறீங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கான வேலையை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து அன்னைக்கே கேட்டார். அதே தான் மறுபடியும் வந்து அது வந்து தேர்தல் ஆணையத்தோட அதிகாரத்தில் வருது அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் சீமான் வந்து அன்னைக்கு இதே பதில தான் சொன்னார்.
அதாவது தேர்தல் நடக்கும்போது மட்டும்தான் வந்து அந்த டைமில் தான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கான முழு அதிகாரத்தையும் பெற்று செயல்படும். இந்த டைமில் வந்து அரசாங்கத்தோட அதிகாரத்தில் தான் வந்து இதெல்லாம் வந்து நடக்குது. அப்படி இருக்கும்போது எதிர்க்கிற திமுக வந்து ஏன் வந்து இந்த பூத் லெவல் இந்த ஏஜென்ட்கள்லாம் அனுப்பி அதை வந்து கணக்கெடுக்க சொல்கிறாரு? அதனால் வந்து திமுக வந்து எதிர்க்கலைங்க, இது வந்து பாஜகவோட ஒரு பி டீம் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவு நிலையில தான் வந்து செயல்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லி அன்றைக்கே சொல்லிட்டாரு. அதை மேற்கொண்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, இதை வந்து நாங்கள் வந்து 17ஆம் தேதி வந்து சென்னையில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், அன்னைக்கு நீ இதை பற்றின முழு டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கே வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. அதே கேள்வியை நீ வந்து இன்றைக்கும் வந்து நீ கேட்டுட்டு இருக்க அப்படின்னா வேணும்னே வந்து சீமான் அவர்களை வந்து கோபமாக்கி அது மூலியமா அவர் வந்து என்ன சொல்கிறாரு அதை வந்து மீடியாவில் போட்டு அவருக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான செயலை தான் வந்து இந்த திமுக அரசாங்கம் வந்து பண்ணுது. இதை வந்து தொடர்ந்து வந்து இந்த அதாவது இவருக்கு மட்டும் இந்த மாதிரியான செயலை வந்து இந்த அதாவது திமுக சார்ந்த ஊடகங்கள் வந்து பண்ணலை. எடப்பாடியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், சீமான் அவர்களாக இருக்கட்டும், இது மாதிரி எதிர்கட்சி சார்ந்தவர்கள் அவங்களை எதிர்த்து கேட்கக்கூடியவங்க சில பேர்த்த வந்து டார்கெட் பண்ணிட்டு இந்த செய்தியாளர்கள் வந்து வேணும்னே திமுக அரசால் ஏவி விட்ட இந்த செய்தியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து கேள்வியை வந்து ஒரு ஒரு சரியான கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஒரு கோவம் வர மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வியை தான் வந்து இந்த பத்திரிகையாளர்லாம் வந்து கேட்பாங்க. ஆனால் இதே மாதிரியான கேள்வியை வந்து அதாவது ஐயா முதல்வர் இருக்கார் பார்த்தீங்களா ஸ்டாலின் அவர்கள், அவர்கிட்டயோ அல்லது அவருடைய துணை முதல்வர் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்கள்ட்டையோ இல்லை திமுக காரங்கள்ட்ட வந்து இந்த மாதிரியான கேள்விகளை வந்து கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா அதே இடத்துலயே புடனிலேயே ஒரு தட்டு தட்டி அனுப்பி விட்டுருவாங்க. அவங்கள்ட்ட எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, ஐயா எஜமா நான் இந்த மாதிரியான கேள்வி கேட்குறேன், நீங்கள் இந்த மாதிரியான பதிலை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான செட்டிங் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்துவானுங்க இவனுங்க. ஆனால் ஒரு பத்திரிகையாளரை வந்து ஒருமையில் பேசிட்டார் சீமான், இவரெல்லாம் ஒரு கட்சியோட தலைவரா அப்படின்னு வந்து இவங்க பேசுகிறாங்க. இதே மாதிரி ஒருபடி மேலே போய் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்க அந்த அந்த செய்தியாளர் பேசுகிறாங்க பற்றியா, கேள்வி கேட்குறாங்க பற்றியா, அவங்க மேலே ஒரு பொய்யான ஒரு வழக்கையும் போட்டு தூக்கி உள்ளேயும் போடுவாங்க. அப்படிப்பட்ட ஆள் தான் இவங்க. ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாஃப்டாக போடா நீ ஒரு அதாவது நீ ஒரு மைக்கையும் ஒரு கேமராவும் தூக்கிட்டு வந்தால் நீலாம் ஒரு பத்திரிக்கையாளனடா, கேள்வியை ஃபஸ்ட்டு ஒழுங்காக கேளுடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாரு. அந்த கட்சிக்காரவங்களும் நாம் தமிழர் கட்சிக்காரவங்களும் அமைதியாக இருந்து அதை பார்த்துட்டு தான் மட்டும்தான் இருந்தாங்க. இதே திமுக மாதிரியா இருந்தாங்கன்னா இப்போ பின்னாடி இழுத்து போட்டு அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதனால் ஒரு இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு தகுதி வேணும். அது உங்களுக்கு சுத்தமாக அந்த மாதிரியான தகுதியே கிடையாது. இதை இன்னொரு யார் சொல்கிறாங்க அப்படின்னா tvk விஜய் கட்சிக்காரங்க வந்து சீமான் பார்த்தீங்களா எப்படி பத்திரிகையாளரை வந்து மிரட்டுறாரு, இவரெல்லாம் வந்து தலைவரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புனா என்னன்னு கூட தெரியாது, சரிங்களா? அப்படி அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அதை கேட்குற கேள்விக்கு அவர் ஒரு பதிலை சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, அப்புறமேட்டு நீங்கள் வந்து இதை பற்றிலாம் பேசலாம். அதுக்கு முன்னாடி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது டிவி கேட்கலாம். ஆனால் இவனுங்க வந்து ட்விட்டரில் வந்து கதறிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த திமுக அரசு வந்து வேணும்னே வந்து சில தலைவர்களை வந்து இது மாதிரி தான் பண்ணி ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்குனாங்க. அதில் விஜயகாந்தும் அவர்களும் ஒன்று தான். இப்போ வந்து இது மாதிரியான கருத்தை சொல்லி சீமான் அவர்களை ட்ரிகல் பண்ணுறதுக்கான வேலையை வந்து இந்த பத்திரிகையாளர் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இவங்க, அதாவது இந்த திமுக இருக்கு பற்றியா, பத்திரிகையாளர் மிரட்டுறாங்க, ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு ஊடக தர்மத்தை பற்றியும் பத்திரிகையாளருக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்க இந்த திமுக வந்து 1970ல் வந்து அலையோசை அப்படிங்கிற ஒரு நாளிதழ் இருந்துச்சுங்க. அந்த நாளிதழ் வந்து திமுகவுக்கு வந்து ஆதரவாக வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் வந்து எழுதிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் எம்ஜிஆர் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எம்ஜிஆருக்கு ஆதரவாகவும் கருணாநிதி பண்ணுற ஊழலையும் பட்டியலிட்டு, அப்புறம் சர்க்காரிய கமிஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பட்டியலிட்டு வெளியிட்டு தொடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த அப்படி வெளியிட தொடங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த திமுக அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த நாளேட்டை அடித்து உடச்சி நொறுக்கி அந்த இதை க்ளோஸ் பண்ணி விட்டுச்சு. அது மட்டுமா, இந்த துக்ளக்கில் ஒருத்தர் வேலை செய்வார் ஷோ அப்படின்னு சொல்லி, அவர் இந்த திமுக அரசை எதிர்த்து கேள்வி கேட்டதுனால அவருக்கு கொலை மிரட்டல் விட்டுச்சு. இந்த குமுதம்னு சொல்லி ஒரு பத்திரிகை இருந்தது பார்த்தீங்களா, அந்த குமுதம் பத்திரிகை வந்து அந்த டைமில் வந்து அதாவது பத்திரிகை விற்பனை வந்து பீக்கில் இருந்துச்சு. அதை பொறுத்துக்க முடியாத இந்த திமுக கும்பல் அந்த குமுதம் நாளிதழிட்டையே அடித்து நொறுக்கி இருக்கு. அதோடு இல்லாமல் இந்த தினமலர்னு சொல்லி இப்போ ஒரு நாளிதழ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாளிதழ் வந்து அந்த நாளிதழை எதிர்த்து முரசொலிங்கிற பத்திரிகை இருக்கு பற்றி இவங்களோட பத்திரிகை, அது எப்படி கட்டுரை எழுதுனா தினமலம் அப்படின்னு சொல்லி அந்த தினமலர் பத்திரிகையை பற்றி தவறான ஒரு அவதூறு கருத்தை வந்து தொடர்ந்து வந்து முரசொலியில் வந்து தினமலம் அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பில் வந்து எழுதிக்கிட்டு இருந்தது. இவங்க வந்து ஊடக தர்மத்தை பற்றியும் பத்திரிகையாளர்களுக்கு வந்து அநியாயம் நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் யார் பேசுகிறா, இந்த திமுக அரசு பேசுது, சரிங்களா? இவங்களுக்கு பேசுறதுக்கான அருகதையே கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ எலெக்ஷன் வருது, இந்த டைமில் வந்து சீமான் அவர்கள் வந்து அவர் பேரை வந்து கெடுத்தோம் அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளரே வந்து இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பேசணும் அப்படின்னா அவருக்கு வந்து இமேஜ் குறையும் அப்படிங்கிற மாதிரியான வேலையை வந்து இந்த திமுகவும் டிவிகே இப்போ விஜய் திமுக எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோன்னு சொல்கிறாங்க பார்த்தியா, இவங்களும் இந்த வேலையை வந்து பார்க்குறாங்க. விஜய் அவர்களால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த முடியாது. ஆனால் இவங்க வந்து பத்திரிகையாளரை வந்து சீமான் அவர்கள் ஒருமையில் பேசிட்டார் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. அவங்க ஒரு பத்திரிகையாளர்னா பத்திரிகையாளர் மாதிரியான கேள்வி வந்து கேட்கணும். அதை விட்டுட்டு வேணுமுனே இந்த கேள்விக்கு ஆல்ரெடி சீமான் அவர்கள் வந்து பதில் சொல்லிட்டாரு. இது வந்து அதாவது திமுக வந்து எஸ்ஐஆரை வந்து எதிர்க்கலை, ஆனால் இவங்களே தான் வந்து அதுக்கான ஆட்களை வந்து அதாவது கால்நடை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேலை செய்கிறவங்க, ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்க, இந்த சத்துணவு அதாவது பாலார் பள்ளின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு 2-3 வயசுலேருந்து ஒரு 5 வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைங்களை பார்த்துப்பாங்களே, அந்த ஸ்கூலில் உள்ள அந்த ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சர் இவங்க எல்லாத்தையுமே வந்து பூத் லெவல் ஏஜெண்ட்டாக வந்து அனுப்பி அதுக்கான வேலையை வந்து இந்த திமுக அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை தான் வந்து அன்னைக்கே அவர் வந்து சீமான் அவர்கள் சொல்லிட்டார். ஆனால் இதையே வந்து அவங்க ட்ரிகல் பண்ணுற மாதிரியான கேள்வியை கேட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த பத்திரிகையாளர் வந்து சீமான் அவர் மேலே வந்து வழக்கு தொடுக்க போகிறாங்க. சீமானுக்கு இதை வழக்கு தொடுக்கிறது என்ன புதுசாக, அதெல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த திமுக வந்து வேணுமென்றே வந்து அதாவது இவங்களுக்கு விரோதியாக இருக்கக்கூடியவர்களை வந்து வேணுமென்றே வந்து இந்த மாதிரியான ஊடக மாஃபியாக்களை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து அவர்கள் பேரை வந்து கெடுக்கும் வகையிலான சில வேலைகளை வந்து இவங்க பண்ணி.